tmkrishna 10 வருஷத்துக்கு அப்புறம் சென்னை மியூசிக் அகாடமியில பாட வந்திருக்காரு. அதுவும் லுங்கியிலையும் பீச் ஷர்ட்லயும் பாட வந்திருக்காரு. மியூசிக் அகாடமியில கர்நாடக சங்கீதம்லாம் பார்ப்பனர்கள் பாடுறது, பார்ப்பனர்கள் கேட்கறது, அதை பத்தி நம்ம ஏன் பேசணும்னு சொல்லி நீங்க கேட்கலாம். டி.எம்.கிருஷ்ணாவும் நம்மள மாதிரி ஒரு முற்போக்குவாதி தான். அதான் பெரியார் அம்பேத்கர் சொல்லிருக்காங்களே, சாதாரண பார்ப்பனர்கள் கூட நம்பலாம், ஆனா முற்போக்கு பேசும் பார்ப்பனர்களை நம்ப கூடாதுன்னு சொல்லி சொல்லிருக்காங்களே அப்படிங்கிற கேள்வி வரலாம். அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, சில பார்ப்பனர்கள் முற்போக்கு பேசுவாங்க, ஆனா பார்ப்பனியத்தை எதிர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரியான பார்ப்பனர்களை நம்ப கூடாதுன்னு தான் அவர் சொல்லிருக்காங்க. அதே சமயத்துல அந்த அடையாளத்தை திறந்து பல தடைகளை மீறியும் நம்மளுக்காக நிக்கிறவங்கள நம்ம தான் ஆதரிக்கணும். அப்ப அவர் ஏன் 10 வருஷம் மியூசிக் அகாடமியில பாட வரல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, அவர் பாட வராத காரணம் அவர் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. ஏன் இந்த கர்நாடிக் சங்கீதம் வெறும் பார்ப்பனிய மயமா இருக்குது, இங்க ஏன் வெறும் பார்ப்பனர்கள் மட்டும் பாடுறாங்க, இங்க நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு தடை இருக்குது மத்தவங்க உள்ள வரத்துக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டே இருந்தாரு. அதனால நான் வந்து மியூசிக் அகாடமியில பாடுறதுக்கு பதிலா நான் போய் சேரிகள்ல பாட போறேன், நான் எல்லா மத கடவுளை பத்தி பாட போறேன், முற்போக்கு கருத்துக்களை பாட போறேன் அப்படின்னு சொல்லி பெரியாரை பத்தி பாடினாரு, பெருமாள் முருகனை பத்தி பாடினாரு, அல்லாவை பத்தி, இயேசுவை பத்தி எல்லாம் பாடினாரு. அதனால மட்டும்தான் அவருக்கு எதிர்ப்பு வந்துச்சான்னு கேட்டா அது மட்டும் இல்ல. அவர் என்ன சொன்னாருன்னா, மாமிசம் சாப்பிட்றவங்கள நீங்க வந்து அசுத்தம்னு சொல்றீங்க, அதே மாதிரி சபாக்கள்ல பாட வரவங்க பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, பட்டு புடவை கட்டிட்டு தான் வந்து பாடுறீங்க, அதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான பட்டு புழுக்களை கொன்னுதான் நம்ம அந்த உடையை தயாரிக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி கேட்டாரு. அதே மாதிரி அவர் என்ன சொன்னாருன்னா, கர்நாடிக் மியூசிக் வந்து பார்ப்பனர்களால் மட்டும் வந்து அது உருவாகல, அதுல ஹிந்துஸ்தானி இருக்குது, மேற்கத்திய இசை இருக்குது, இந்த பூர்வகுடி மக்களோட இசை அதுல இருக்குது, இது எல்லாமே சேர்ந்துதான் கர்நாடிக் மியூசிக்கா இருக்குது. ஆனா காலப்போக்குல பார்ப்பனர்கள் அது அவங்களோட மியூசிக் ஆக்கிக்கிட்டாங்க, அதனால எல்லாரும் எல்லா இடத்துலயும் இதுக்கு எந்த வித சட்டத்திட்டங்கள் இல்லாம பாட ஆரம்பிக்கணும்னு சொல்லி பொது வழியில பேச ஆரம்பிச்சாரு. மாட்டு இறைச்சியை சாப்பிடறோம்னா கொல்றீங்க, ஆனா மிருதங்கம் செய்யறதுக்கு உயிருள்ள ஒரு மாட்டை தான் கொல்றாங்க, அதோட தோலை எடுத்துதான் மிருதங்கம் செய்யறாங்க அப்படின்னு பொது வழியில வந்து பேச ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம அவரோட செபாஸ்டியன் சன்ஸ் புக்ல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த மிருதங்கங்கள் செய்யறது வந்து தலித் கிறிஸ்டியன்ஸ் தான், இந்த மிருதங்கம் செய்யற தொழில் கூட ஒரு சாதிய தொழிலா இருக்குது, ஆனா இதை செய்யறவங்களுக்கு எந்த ஒரு பெருமையும் வந்து சேர்றது இல்ல, அது மட்டும் இல்லாம அவங்கள பத்தி யாரும் வெளியே பேசுறதும் இல்லைன்னு சொல்லி அவர் அந்த புக்ல எழுதியிருக்காரு. இந்த மாதிரி அவர் தொடர்ந்து பார்ப்பனியத்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு, இன்டர்வியூஸ் கொடுக்க ஆரம்பிச்சாரு, புக்ஸ் எழுத ஆரம்பிச்சாரு, நியூஸ் பேப்பர்ஸ்ல ஆர்டிகல் எழுத ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி 10 வருஷமா மியூசிக் அகாடமியை புறக்கணிச்சிட்டாரு. இதனாலதான் கடந்த சில வருஷமா இந்த கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாம் இவர் மேல வன்மத்தை கொட்டிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல தான் 2024 மியூசிக் அகாடமி வந்து இவருக்கு சங்கீத கலாநிதி அவார்டு வந்து அறிவிச்சாங்க. இதை அறிவிச்ச உடனே சங்கிங்கெல்லாம் ஒரே கதறல், இவருக்கு எப்படி நீங்க இந்த விருது கொடுக்கலாம், இவர் வந்து பெரியாரை சப்போர்ட் பண்றாரு, அது மட்டும் இல்லாம லுங்கி கட்டிக்கிட்டு கர்நாடிக் மியூசிக்கை போய் சேரி எல்லாம் பாடுறாரு, இந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு வந்து நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்ணாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவுல தான் எப்படி 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் மியூசிக் அகாடமியில இனிமேல் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரோ, அதே மாதிரி இப்ப நான் மியூசிக் அகாடமிக்குள்ள வந்து லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு பீச் ஷர்ட் போட்டுக்கிட்டு அல்லாவை பத்தி பாடுவேன், இயேசுவை பத்தி பாடுவேன், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மியூசிக் அகாடமியில பாடிருக்காரு. மியூசிக் அகாடமி ஃபுல்லா செம கூட்டம், மக்கள் வெளியே வரைக்கும் நின்று இவரோட பாட்டு கேட்டிருக்காங்க. அவர் கடைசியில பெருமாள் முருகன் பாட்டு ஒண்ணு பாடினாரு. அதுல எல்லாத்துக்கும் எழுதுறதுக்கு, படிக்கிறதுக்கு, பாடுறதுக்கு, பேசுறதுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லி பாடினதுதான் அந்த மியூசிக் அகாடமியில இருந்த எல்லாரும் Standing Ovation கொடுத்தாங்க. அந்த ஸ்டாண்டிங் அவேஷனை இந்த சங்கிங்களால பொறுத்துக்கவே முடியல. ட்விட்டருக்கு பக்கம் போனீங்கன்னா ஒரே கதறலா இருக்குது, இந்த சங்கிகளுக்கு சாதகமா எழுதுற நியூஸ் பேப்பர்லாம் போய் பாத்தீங்கன்னா, tmkrishna இதுக்கு குரல் கொடுத்தாரா, மியூசிக் அகாடமி அதுக்கு குரல் கொடுத்தாங்களான்னு சொல்லிட்டு எதையோ சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, பிறப்பால ஒருத்தர் பார்ப்பனரா இருந்தாலும் நம்மளுக்கான குரலா அவர் ஒலிக்கும் போது மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவரை சப்போர்ட் பண்றாங்க. இதுல இருந்து யாரு நல்லா பாடம் கத்துக்கணும்னா இளையராஜாவும் மோடியும் தான்.